வாழ்க வளமுடன். நான் Kavitha Omkumar, A L P astrologer. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஜாதக ஆய்வில் இன்னைக்கு சந்திக்கிறோம். அனைவரும் நலமா, எல்லோருமே நலமோடு இருக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். இப்போ இன்னைக்கான ஜாதக ஆய்வில் என்ன கேள்வினா, இந்த ஜாதகர் ஒரு பெண் ஜாதகர். இவரோட கேள்வி என்னன்னா, வீடு வாங்கலாமா அப்படிங்கிறத இவரோட கேள்வி. அப்படி வாங்குற வீடு பழைய வீடா வாங்கணுமா இல்லை புது வீடா வாங்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்களுக்கு ரெண்டு விதமான ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ வருது. இதுல எது வாங்கலாங்கிறது இவங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இதற்கான தீர்வை என்கிட்ட கேட்டு ஏஎல்பியில பார்த்து சொல்ல சொல்லி சொன்னாங்க. அதை அப்படியே அந்த ஜாதக ஆய்வை இப்போ பார்க்க போறோம். இந்த ஜாதகருடைய லக்னம் வந்து ஏஎல்பி லக்னம், மீல மீன லக்னம். இதற்கான அதிபதி குரு பகவான் ஏழாம் வீட்டுல நல்ல நிலைமையில இருக்காங்க. இப்போ இந்த ஜாதகரோட கேள்வி நாலாம் வீடு சம்பந்தப்பட்டதுனால நேராக நாரா நாலாம் வீடு போக போறோம் நம்ம. நாலாம் வீடு மிதுன வீடு. இதற்கான அதிபதி புதன் பகவான் ஏஎல்பிக்கு பதினொன்னுல இருக்காங்க. ஏஎல்பிக்கு பதினொன்னுல இருக்காங்க, நல்ல நிலைமையில இருக்காங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு இது ஒரு ரெண்டாவது வீடு தான், அதையும் அது காட்டுறது. இப்போ இவங்களோட கேள்வி என்னன்னா, புது வீடா பழைய வீடா, இதுதான் இவங்களோட குழப்பம். ரெண்டுமே இவங்களுக்கு தகுந்த பட்ஜெட்ல தகுந்த முறையில அமையிறது. வீடு வாங்குறதுலாம் ஒரு பிராரப்தம் மாதிரி, அது வந்து அதற்கான சூழ்நிலை நேரம் கரெக்டா அமையணும். இவங்களுக்கு அது போல அமைஞ்சிருக்கு. புது வீடு வாங்கலாமா பழைய வீடு வாங்கலாமாங்கிறத இவங்க குழப்பம். இங்க பாருங்க, இந்த கேது பகவான் வந்து புதன் பகவானோட சேர்ந்த மாதிரி இருக்கிற அமைப்பு எதை காட்டுதுன்னா, பழைய வீடு வாங்கலாம் அப்படிங்கிற அமைப்பை காட்டுது. ஏன்னா கேதுனா பழமையான அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் நம்ம. இப்ப பழைய வீடு இவங்களுக்கு ரொம்ப தகுந்ததா இருக்கும் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு விடையாக சொல்லப்பட்டது. ரொம்ப எளிமையா இங்க இருக்கிற இந்த ரெண்டு கிரகத்தை வச்சே நம்மளால இந்த ஏஎல்பி முறையில சொல்லிட முடியாது. இது போல ரொம்ப சிம்பிளா நம்ம அந்த ஜாதக ஆய்வை பார்க்க முடியக்கூடிய இந்த மெத்தடை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு ஏதாவது ஜாதக ரீதியான கேள்விகள் இருந்ததுன்னா நீங்க வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கான்டாக்ட் பண்ணலாம். மிக்க நன்றி, அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.